ராபர்ட் குழந்தைக்கு பிறந்த நாள் அழைப்பு விடுத்தார் ராபர்ட். மகேஷுக்கு ஒரே வருத்தம். கையில் காசு இல்லையே, என்ன செய்வது என்று திகைத்து இருந்தார். மகேஷ் தன்னுடைய பர்ஸை அங்கும் இங்குமாக புரட்டி போட்டு பார்க்கிறார். அதில் சிறிய தொகை மட்டுமே இருந்தது. இந்த சிறிய தொகைக்கு என்ன வாங்க முடியும் என்று தெரியாமல் திகைத்து இருந்தார். கடைக்கு சென்றார். ஒரு சிறிய பொருளை பரிசாக கடையிலிருந்து வாங்கி வந்து பிறந்தநாள் விழாவுக்கு சென்றார். அங்கு சென்று பரிசையும் அளித்தார். அங்கு உணவுகள் அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. இருந்தாலும் நம் நண்பனின் மகளின் பிறந்த நாளுக்கு சரியான பரிசு நமக்கு கொடுக்க முடியவில்லை என்ற வருத்தம் அவருக்கு இருந்தது. அதனால் அவர் அங்கு விருந்து சாப்பிடாமல் வீட்டுக்கு அவர் வந்து விட்டார். வீட்டுக்கு வந்து மேஜையை பார்த்தால் அங்கு உணவு இருந்தது. சற்றே புன்னகையுடன் அவர் நண்பரை நினைவில் கொண்டார். ராபர்ட் நண்பனின் எண்ணத்தை புரிந்து கொண்டு வீட்டுக்கு வந்து உணவை வைத்துவிட்டு சென்று விட்டார். பரிசை விட இங்கு நட்பு தான் ஜெயித்தது. அனைவருடைய வாழ்க்கையிலும் நட்பு ஜெயித்து கொண்டே தான் இருக்கிறது.